வணக்கம் மக்களே, Relax with chithu இந்த யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இப்போ நீங்கள் கேட்க போகிறது நீ தீயா இல்லை தென்றலா. இது நான் எழுதும் ஒரு அழகான காதல் கதை. முழுக்க முழுக்க என்னுடைய கற்பனையால் எழுதப்பட்டது இந்த கதை. இந்த கதையில் வர்ற பெயர்களோ இடங்களோ இல்லை சம்பவங்களோ யார் மனதையும் புண்படுத்துவதற்காக எழுதப்பட்டது கிடையாது. கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் பதினான்கு. காரின் பின் சீட்டில் அமர்ந்திருந்த சஞ்சய் கார் ஓட்டி கொண்டிருக்கும் ராகவனை பார்த்து, அண்ணா அண்ணிய காணோமா என்று சொல்ல, வாட் என்றபடியே சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தினான் ராகவன். அவன் காரை நிறுத்திய வேகத்தில் கோ டிரைவர் சீட்டில் அமர்ந்திருந்த வாசுவோ காரின் முன் கண்ணாடியில் சென்று இடித்து கொண்டான். இடித்த வேகத்தில் அவனுக்கு மயக்கமும் தெளிந்துவிட்டது. ஐயோ சிங்கம் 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 கடிச்சிருச்சு என்று தலையை பிடித்து கொண்டு கத்தி கொண்டிருந்தான் வாசு. டேய், காருக்குள்ள எங்கடா சிங்கம் வந்துச்சு, கத்தாம பேசாம உட்காரு என்று ராகவன் வாசுவை பார்த்து கத்த, சாரிடா மச்சான், கொஞ்சம் பயந்துட்டேன் என்றான் வாசு சிறு பிள்ளை போல் முகத்தை வைத்து கொண்டு. சஞ்சய், திவ்யாவுக்கு கால் பண்ணு என்று ராகவன் சொல்ல, திவ்யாவிற்கு தன் அலைபேசியில் அழைத்தவன் போனை ராகவனிடம் கொடுத்தான் சஞ்சய். என்னாச்சு திவ்யா என்றான் ராகவன். மதுவை காணோன்னா காலையிலிருந்து என்றாள் திவ்யா. நேத்து ஏர்போர்ட்ல என்று இழுத்தாள் திவ்யா. ஏர்போர்ட்ல என்றான் ராகவன். லதா மேம் கிட்ட மது பேசிக்கிட்டு இருந்தா, அதிலிருந்து அவ முகமே சரியில்லைன்னா என்று திவ்யா சொல்ல, சற்று அமைதியாயிருந்தவன் ஒரு நிமிட அமைதிக்கு பிறகு, ஓகே நான் பார்த்துக்கிறேன் என்றபடி போனை சஞ்சயிடம் கொடுத்த ராகவன் தன் மொபைலிலிருந்து தன் போலீஸ் நண்பனுக்கு அழைத்து மதுவை தேடச் சொன்னான். ராகவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த வாசுவோ, மச்சான் மதுவை காணுமா, எங்க போனா, என்ன ஆச்சு என்று வாசு கேட்க, என்கிட்ட சொல்லிட்டா போனா என்று ராகவன் வாசுவை பார்த்து கேட்க அமைதியாகிவிட்டான் வாசு. இவளுக்கு என்னதான் பிரச்சனை, எங்க போனா என்று மனதினுள்ளே புலம்பிய ராகவன் தன் இரு கைகளால் தன் தலைமுடியை அழுத்த கோதிவிட்டு உதட்டை குவைத்து ஊதியவன் புயல் வேகத்தில் ஏர்போர்ட்டை அடைந்து விட்டான்.
ஏர்போர்ட் செல்வதற்குள் நான்கு ஐந்து முறை தன் போலீஸ் நண்பன் குமாருக்கு ஃபோன் செய்து விட்டான் ராகவன். ஐந்தாவது அழைப்பின் போது, ராகவ் என்ன ஆச்சு? யார் அந்த பொண்ணு? தேர்ட்டி மினிட்ஸில் ஃபைவ் டைம்ஸ் ஃபோன் பண்ணிட்டேன். உன்னோட டென்ஷன் எனக்கு புரியுது. நீ கனடாவிலிருந்து இந்தியா வர்றதுக்குள்ள அந்த பொண்ணை நான் கண்டுபிடிச்சிடுவேன். கூல்டா என்றான் ஐபிஎஸ் ஆக இருக்கும் குமார், ராகவனின் நண்பன். ம் சீக்கிரம் என்றான் ராகவன் குமாரிடம். டொரண்டோ பியர்சன் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டின் போர்டிங் கவுண்டரில் நின்று கொண்டிருந்தனர் வாசுவும் சஞ்சயும் ராகவனும். ராகவனின் முகம் பதட்டம், கவலை, ஏக்கம் என்று எல்லா உணர்வுகளையும் மொத்தமாக பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. ராகவனின் இந்த முகத்தை சஞ்சயும் வாசுவும் இதுவரை கண்டதில்லை. போர்டிங் கவுண்டரில் டிக்கெட் செக் செய்யும் boarding pass agent, sir ticket என்று கேட்க அதனை கவனிக்காமல் மதுவின் யோசனையில் நின்று கொண்டிருந்தான் தன் பாக்கெட்டுக்குள் கைவிட்டபடி ராகவன். தன்னை மறந்து நிற்கும் நண்பனை பார்த்த வாசுவும், மச்சான் டிக்கெட் கேட்குறாங்கடா என்று சொல்ல நிதானத்திற்கு வந்த ராகவனும் டிக்கெட்டை எடுத்து அந்த பணிப்பெண்ணிடம் நீட்ட அந்த சமயம் பார்த்து அவன் அலைபேசி அலற நம்பரை பார்த்ததும் புருவம் சுருக்கிய ராகவன் எரிச்சலோடு ஃபோனை அட்டன் செய்து காதில் வைத்தவன் ஹலோ என்று கூற, சார் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு என்று மறுமுனையில் இருந்தவர் கூற, என்னால் இப்போ வர முடியாது, வைங்க ஃபோனை என்றபடி அழைப்பை துண்டித்து ஃபோனை பாக்கெட்டில் வைத்தான் ராகவன். அடுத்த இருபது நிமிடத்தில் கனடாவில் இருந்து பெங்களூரு செல்லும் விமானத்தில் அமர்ந்திருந்தனர் வாசுவும் ராகவனும் சஞ்சயும். பாக்கெட்டில் இருந்த போனை வெளியில் எடுத்த ராகவனும் கனடாவில் இருந்த ஒரு மருத்துவருக்கு ஃபோன் செய்தான். டாக்டர், நான் ராகவன் பேசுறேன் என்று ராகவன் சொல்ல, ம் தெரியுது, சொல்லுங்க ராகவன் என்று அந்த மருத்துவர் சொல்ல, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக், வீட்டுக்கு போங்க, இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸில் நான் அங்கே இருப்பேன் என்று கூறி ஃபோனை வைத்தான். வாசுவையும் சஞ்சயையும் பெங்களூருக்கு செல்லும்படி உத்தரவிட்டவன் தன் தந்தையை காண அவரின் வீட்டுக்கு சென்றான். ஆடம்பரமில்லாத அழகிய தனி வீடு அது. இலையுதிர் காலம் என்பதால் அந்த வீட்டு வாசலில் கிடந்த இலை சருகுகளை விளக்கியபடி சீறி பாய்ந்து வந்து நின்றது அந்த வீட்டு வாசலில் ராகவனின் கார். ராகவனின் கார் சத்தம் கேட்டு வீட்டின் உள்ளே இருந்து அந்த வீட்டின் விசுவாசி மணி வெளியில் வந்திருந்தார். ராகவனின் காரை பார்த்ததும் ஓடி வந்து அவனின் கார் கதவை திறந்தார். கார் கதவை திறந்தவர் அவர் தோளில் கிடந்த துண்டை எடுத்து இடுப்பில் கட்டினார்.
மணியண்ணா, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா என்று சொன்ன ராகவன் அவர் இடுப்பில் இருந்த துண்டை எடுத்து தோளில் போட்டான். இன்னும் மாறவே இல்லை தம்பி நீங்க என்றபடி பெருமையாக பார்த்தார் மணி ராகவனை. எப்படி இருக்கார் உங்க முதலாளி என்றபடி ராகவன் உள்ளே நுழைய மணியும் ராகவனோடு உள்ளே நுழைந்தார். அந்த வீட்டின் வரவேற்பறையில் ராகவன் முதலில் பார்த்தது லதாவின் புகைப்படத்தை தான். அந்த புகைப்படத்தை பார்த்ததும் தனக்கு பின்னால் ரெண்டு அடி தள்ளி நின்றிருந்த மணியை ராகவன் திரும்பி பார்க்க அவர் தலை குனிந்து கொண்டார். இந்த போட்டோ இந்த போட்டோவை முதல்ல தூக்கி எறிங்க, அப்பதான் உங்க முதலாளிக்கு ஹார்ட் அட்டாக் வராது என்று சொன்னபடியே மாடிப்படி ஏறி தன் தந்தையின் அறைக்கு சென்றான் ராகவன். ருத்ரமூர்த்தியின் அறையில் மருத்துவர் அவரை பரிசோதித்து கொண்டிருந்தார். ராகவனை பார்த்ததும், வாங்க ராகவன், உங்க அப்பாவுக்கு இது தேர்ட் அட்டாக், ஆன்ஜியோ பண்ணியே ஆகணும், நாலு இடத்துல பிளாக் இருக்கு என்று மருத்துவர் சொல்ல, ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணிடுங்க டாக்டர் என்று ராகவன் சொல்ல, மெத்தையில் படுத்திருந்த ருத்ரமூர்த்தி மெல்ல எழுந்தார். அவரை கைத்தாங்கலாக பிடித்த மணி அவர் முதுகின் பின்னால் தலையணையை சாய்த்து அமரச் செய்தார். சாய்வாக அமர்ந்த ருத்ரமூர்த்தியோ, எனக்கு ஆப்ரேஷன்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று சொல்ல, அதனை கேட்ட அங்கிருந்த மருத்துவர், சார் பிரச்சனை ரொம்ப சீரியஸ், ஆன்ஜியோ பண்ணலைன்னா என்ன வேணும்னாலும் ஆகலாம் என்று டாக்டர் சொல்ல, ஆகட்டும், என்ன வேணாலும் ஆகட்டும், நான் வாழ்ந்தது போதும், ஆன்ஜியோ பண்ணி இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வாழலாம் எனக்கு விருப்பம் இல்லை என்று ருத்ரமூர்த்தி சொல்ல, டாக்டர் நாளைக்கு ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க, முடிஞ்சா இன்னைக்கு என்று ராகவன் மருத்துவரிடம் சொல்ல, ஓகே ராகவன், நாளைக்கு ஆப்ரேஷனுக்கு எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணிடுறேன், நாளைக்கு ஈவினிங்கே நம்ம ஆப்ரேஷன் பண்ணிடலாம் என்று சொல்லிவிட்டு அந்த அறையை விட்டு மருத்துவர் வெளியில் சென்றார். ராகவனை பார்த்த மணியும், தம்பி அப்பா சதா எந்த நேரமும் உங்களையே நினச்சிட்டு இருக்காரு என்று சொல்ல, மணியை ஏறிட்டு பார்த்த ராகவனும், பொய் சொல்லாதீங்க மணி அண்ணா, இப்போ உங்கள் முதலாளிக்கு உங்கள் முதலாளி அம்மா ஞாபகம் மட்டும்தான் இருக்கு என்று சொல்லிவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறினான் ராகவன். அவன் செல்வதையே கவலை தோய்ந்த முகத்தோடு பார்த்து கொண்டிருந்தார் ருத்ரமூர்த்தி. தன் முதலாளியின் கவலை படிந்த முகத்தை பார்த்த மணியோ, கவலைப்படாதீங்க ஐயா, எல்லாம் சரியாயிடும் என்று சொல்ல, பதினஞ்சு வருஷமா சரியாகாத அவனா இனி சரியாக போறான்? செத்தா கூட அவனுக்கு என் மேலே இருக்கிற கோபம் போகாது என்று கவலை தோய்ந்த முகத்தோடு ருத்ரமூர்த்தி சொல்ல, மணியோ எதுவும் பேசாமல் அமைதியாய் நின்றார். மும்பை ரயில்வே ஸ்டேஷனில் விடியற்காலை ரெண்டு மணிக்கு வந்திறங்கினாள் மது. விடியற்காலை ரெண்டு மணிக்கு கூட நகரக்கூடாத முடியாத கூட்ட நெரிசல் இருந்தது அந்த ரயில்வே ஸ்டேஷனில். மது ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து வெளியில் வர அந்த நேரம் உதட்டில் அடர் நிற சிவப்பு லிப்ஸ்டிக்கும் அளவுக்கு அதிகமான மேக்கப்பும் போட்டு ஃப்ரீ ஹேர் விட்டபடி கையில்லாத டிஷர்ட்டும் ஜீன்ஸும் ஹை ஹீல்ஸும் அணிந்த முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண்ணொருத்தி கையில் மதுவின் போட்டோவை வைத்து பார்த்தபடியே மதுவை நோக்கி வந்தாள். மதுவை பார்த்ததும் அவள், நீதான் அந்த பொண்ணா என்று கேட்க புரியாமல் விழித்தாள் மது. ஓ, தமிழ் தெரியாதா, ஹிந்திக்காரியா நீ என்றபடி ஹிந்தியில் யா தும்வா லடிக்கி ஹோ என்று கேட்க அப்பொழுதும் புரியாமல் விழித்தாள் மது. அட, இந்த பொண்ணு தமிழில் கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறா, ஹிந்தியில் கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறா, திருவிழாவில் காணாமல் போன ஆடு மாதிரி முழிக்கிறா. ஏமா, பெங்களூரில் இருந்த வந்த புது டிக்கெட் நீதானா என்று அந்த பெண் கேட்க தயங்கியவாறு ம் ஆமாம் என்றாள் மெல்லிய குரலில் மது. ஒரு கேள்விக்கு பதில் சொல்லவே இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறா, இவளை வச்சு நான் எப்படி வியாபாரம் பண்ண போகிறேனோ, வாமா போலாம் என்று சலிப்பாக அவள் சொல்ல கண்களில் நீர் கோர்த்து கொண்டது மதுவிற்கு. ஐய, என்ன லூக்கு, வா என்றபடி அவளின் கையை இழுத்தாள் அந்த பெண். கையை விடுங்க, நானே வரேன் என்று மது சொல்ல, ம் அது என் கூடவே வா என்று அந்த பெண் சொல்லிவிட்டு முன்னாடி செல்ல அவளோடே மதுவும் நடந்தாள். ஒரு காரின் அருகே சென்ற அந்த பெண், ஏறுதுல என்று மதுவை அதட்ட மதுவும் அந்த காரில் ஏறிக்கொண்டாள். காரின் உள்ளே இருந்த டிரைவர் காரினுள் ஏறிய மதுவை முன் கண்ணாடியின் வழியே பார்க்க தலையை தாழ்த்தி கொண்டாள் மது. டேய், என்ன பார்க்குற, இந்த பொண்ணு மார்க்கெட்டுக்கு புதுசு என்று அந்த பெண் சொல்ல அந்த பெண்ணை பார்த்தவனோ, பெரிய பார்ட்டியாக கூட்டிகிட்டு வரேன், கமிஷன் எக்கச்சக்கமாக எனக்கு கொடுக்கணும் சரியா என்று காரை ஸ்டார்ட் செய்தபடியே அவன் சொல்ல, தன்னை பற்றி தான் தவறு தவறாக பேசுகிறார்கள் என்று உணர்ந்த மதுவோ தன் இரு காதுகளையும் பொத்தி கொண்டாள். அரை மணி நேர பயணத்திற்கு பின் கார் ஓரிடத்தில் நின்றது. அந்த காரிலிருந்து இறங்கிய அந்த பெண், ஏய், வெத்தலை பாக்கு வச்சு ஆரத்தி எடுத்தாதான் இறங்குவியா என்று மது அமர்ந்திருந்த காரின் கதவை தட்டியவாறு கேட்க மதுவும் இறங்கினாள். அந்த இடம் ஒரு குறுகிய சந்து போல இருந்தது. பெரிய பெரிய பழைய வீடுகள் நெருக்கமாக இருபுறமும் இருந்தது.
அந்த வீடுகளின் முன்னர் அரைக்குறை ஆடைகளோடு பெண்களும் வாயில் பீடாவை போட்டு மென்று துப்பியபடி ஒவ்வொரு வீட்டிற்கு முன்னும் நாற்பத்தைந்து ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண்களும் முன்னால் அமர்ந்திருந்தனர். அந்த வீடுகளில் சில ஆண்கள் வெளியில் வருவதும் சில ஆண்கள் பெண்களை கூட்டிக் கொண்டு வீட்டினுள்ளே செல்வதுமாக இருந்தனர். அதை பார்த்ததும் மதுவிற்கு இதயமே நின்றுவிட்டது. லதா விமான நிலையத்தில் இங்கே மதுவை செல்லச் சொன்னபோது தன் மகனின் உயிரை நினைத்து பயத்தில் இப்படி தன்னை இங்கு போகச் சொல்லுகிறாள், மும்பைக்கு போகச் சொல்லுகிறாள். எதுவாயிருந்தாலும் அது ராகவனுக்காகத்தான். தனக்காக தன் தாயை பிரியக்கூடாது. தன்னை தன் மகனுக்கு திருமணம் செய்ய லதா நிச்சயம் ஒப்புக்கொள்ள மாட்டாள். ராகவன் தாயை எதிர்ப்பான் தனக்காக. இதனால் அவர்களுக்குள் பிரிவு வரும். தாயில்லாமல் தான் தவிப்பதைப் போல ராகவனும் தவிக்கக்கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் லதா சொன்னதற்கு மது ஒப்புக்கொண்டாள். ஆனால் இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்ததும் லதாவின் கேவலமான எண்ணங்களை நினைத்து இப்படி கூட ஒரு பெண்ணால் யோசிக்க முடியுமா என்று யோசித்த மதுவோ இன்னும் ஐந்து நாட்கள் இந்த இடத்தில் இருக்கப் போவதை நினைத்து அருவருப்பாய் இருந்தது அவளுக்கு. அந்த இடத்தை பார்த்து சிலை போல நின்றிருந்த மதுவிடம், ஏய், இங்கிருந்து மூணாவது வீடு போ என்று அந்த பெண் மதுவின் தோளை பிடித்து தள்ள மது ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்றிருந்தாள். அவளின் கால்கள் இருந்த இடத்தில் அப்படியேதான் இருந்தது. ஒரு அடி கூட முன்னே எடுத்து வைக்கவில்லை. ஹேய், என்ன அப்படியே நின்றுட்டு இருக்க, போன்னு சொல்றான்ல என்று அந்த பெண் அதட்ட வேறு வழியில்லாமல் மது அங்கிருந்து நகர்ந்தாள். அந்த பெண் சொன்ன அந்த வீட்டின் முன் பேக்கோடு நின்றிருந்த மதுவை பார்த்த அந்த வீட்டின் வாசலில் பணப்பெட்டியோடு உட்கார்ந்திருந்த கற்பகமோ தன் மொபைலை எடுத்து மதுவின் புகைப்படத்தை பார்த்தவள் மதுவை அழுத்தமாக ஒரு பார்வை பார்த்தாள். உள்ளிருந்து ஒரு பெண்ணை அழைத்தவள் ஹிந்தியில் எதையோ சொல்ல அந்த பெண் மதுவின் பக்கம் வந்து அவள் கையிலிருந்த பேக்கை வாங்கி கொண்டு அவளின் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றாள். வாசலில் உட்கார்ந்திருந்த கற்பகத்தை மது தாண்டி செல்லும் போது கற்பகம் மதுவை பார்த்து, ஹே நில்லு என்றாள். மதுவும் நின்றாள். உட்கார்ந்திருந்த கற்பகம் எழுந்து மதுவின் பக்கம் வந்தவள் தன் வாயிலிருந்த பீடாவை மதுவை பார்த்து கொண்டே திரும்பி சாக்கடையில் துப்பியவள் மதுவிடம், கண்ணாடி மேலே கல் விழுந்தாலும் கல் மேலே கண்ணாடி விழுந்தாலும் சேதாரம் என்னமோ கல்லுக்குத்தான். பொம்பளை கண்ணாடி மாதிரி நீ உடைய போறேன்னு தெரிஞ்சே இங்கே வந்திருக்க, போ உள்ள போ என்று மதுவை பார்த்து கற்பகம் சொல்ல, வெறுமையாய் கற்பகத்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு உள்ளே சென்றாள் மது. மது சேரக்கூடாத இடத்திற்கு வந்து சேர்ந்து விட்டால் இனி மதுவின் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது? ராகவன் மதுவை காப்பாற்றுவானா? இல்லை இந்த விபச்சார விடுதியிலேயே மதுவின் வாழ்க்கை கழியுமா? விபச்சார விடுதிக்கு மதுவை அனுப்பிய லதாவை ராகவன் என்ன செய்ய போகிறான்? இதையெல்லாம் நாம் அடுத்த அத்தியாயத்தில் நிச்சயம் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த கதை எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.